Hi friends, welcome to my channel. எல்லோரும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரியா?
Hi friends, welcome to my channel. என்னோடய சேனல் சேனல் நேம் வந்து Susmitha life style. என்னோடய சேனலில் வந்து காமெடி ஷார்ட்ஸு, லவ் சாங்ஸு அந்த மாதிரி ஷார்ட்ஸ் போடுறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து சைலண்ட் லைவ் வந்து எப்படி போடுறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காண்டி தான் அந்த வீடியோ. ரெண்டு டைப் இருக்குது. அதில் வந்து நார்மலாக கேலரியில் போயிட்டும் போடலாம், எம்எக்ஸ் பிளேயர்லேயும் போயிட்டு போடலாம். நான் வந்து எப்படி போடுவேங்கிறத வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரியா? பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா என்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க, சரியா? பாய். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க பார்க்கலாம்.
ஸ்க்ரீன் ரெக்கார்ட் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பின்ட்ரெஸ்ட்டுன்னு ஒரு ஆப் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மருத்துவ குறிப்பு வேணும், என்ன மாதிரி டயலாக் வேணுமோ அதை டைப் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வரும். இப்போ நான் வந்து அந்த எப்படி இருமல் இருந்தாலும் குணமாக அதை எடுத்துக்கிறேன். அதை வந்து ஷேர் பண்ணி ஸ்னாப் டியூப்பில் தான் நான் டவுன்லோட் பண்ணுவேன். டவுன்லோட் பண்ணிக்கிட்டேன்னா அது கொஞ்சம் ஆடு கேட்கும். ஜஸ்ட் ஒன்ஸ் கொடுத்துருங்க. ஜஸ்ட் ஒன்ஸ் கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆடு மாதிரி வரும். ஆடுக்கப்புறம் நம்ம கேலரியில் வந்து அது சேவ் ஆயிரும், டவுன்லோட் ஆயிரும், சரியா? கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்குது. இந்த மாதிரி ஆடு வந்தோன்னே நம்ம கேலரியில் போய் சேவ் ஆயிரும். இந்த பார்த்தோன்னா அந்த டவுன்லோட் ஆயிடுச்சா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, யூடியூப் இருக்குல்ல, யூடியூப் கிளிக் பண்ணிக்கணும். ப்ளஸ் சிம்பிள் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணணும். லைவ்னு வருமா? அந்த பென்சில் மாதிரி இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கணும். நம்மளுக்கு வந்து அந்த டைட்டில் வந்து நீங்கள் என்ன மாதிரி டைட்டில், இப்போ சளி போகிறதுக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி டைட்டில் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு வந்து சப்போர்ட் my channel அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அப்புறம் மேலே ஒரு வந்து ப்ளஸ் சிம்பிள் இருக்குல்ல, அதில் வந்து அப்லோடு தம்ப்லைன் தம்ப்லைன் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம அந்த எப்படி இருமல் குணமாக தானே இருக்குது, இப்போ அதை வந்து நம்ம தம்ப்லைனாக எடுத்துக்கிட்டோம், அதை செலக்ட் பண்ணிக்கிட்டோமா. கீழே வந்துட்டு ஸ்க்ரீன் கேஸ்ட்டுன்னு இருக்குல்ல, அதை கொடுக்கணும். அடுத்து வந்து no it's not made for kids கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துடணும்.
காட் it கொடுத்துருங்க. ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி கேட்பாங்க. இது ஓ யூஸ் பண்ணும்போது வேறு எதையும் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா வந்து லைவில் இருக்கும். சரியா? ஸ்டார்ட் கொடுத்துடணும். ஸ்டார்ட் கொடுத்துட்டு இப்போ வந்து ஃபோட்டோஸில் போயிட்டு கேலரி உங்களுக்கு வந்து கேலரியில் இருக்கும், அதில் போயிட்டு நீங்கள்
ஃபோட்டோஸ் ஆர் கேலரியை சூஸ் பண்ணிவிட்டு அந்த இமேஜ் வந்துடும். அந்த இமேஜ் வந்துருமா? அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இமேஜ் வந்துடும். வந்ததுக்கப்புறம் கோ லைவ் கொடுத்தீங்கன்னா அது வந்துடும். அந்த கேமராவை ஆஃப் பண்ணிடுங்க. மூஞ்சி வேணும்னா வச்சுக்கலாம். சரியா? இதுதான். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.